கோணகேந்திரங்களின் அடிப்படையில் நட்பு பகை மாறாது என்றாலும் கோணகேந்திரங்களின் அடிப்படையில் தான் அங்கே கிரக அமைப்புகளை நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். நீச்சம், நீச்ச பங்கமாக இருந்தா தான். இங்கே லக்னத்தில் ரெண்டு டிக் போட்டவன் இங்கே லக்னத்துக்கு ஒரு டிக் போட்டேன். ஸ்தான பலம் இழந்து விட்டார். இங்கே பகை வீடு, இங்கே மூன்றாம் வீடு, இந்த இடத்துல ரெண்டு டிக்கு போட்டுருவேன். மூணாம் இடத்துல அப்படி ஒன்றும் பெரிய இது கிடையாது. அசுபர்கள் மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லது. நான்காம் இடம் ரெண்டு வீடு, ஐந்தாம் இடம் தனியாக இருந்தால் ரெண்டு, சிங்கிளாக இருந்தால் ஒன்று. ஆறில் அவர் மறைந்தாலும் கூட ரெண்டு வீடு. இங்கே மூணு போட்டவன் மீன லக்னத்துக்கு ரெண்டு போட்டுட்டேன். மறைவு ஸ்தானம், மீனத்திற்கு பாக்கியஸ்தானம். பெருங்கோணம் பெருங்கேந்திரம் கேந்திர கோண அமைப்புகளை கேட்டாற் போல அந்த டிக்குகளை மாத்திக்கிட்டே வருவேன். ஏன் ஏன் கன்னிக்கு மட்டும் அப்படி கொடுத்த, ஏன் ஏன் மிதுனத்துக்கு மட்டும் இப்படி கொடுத்த? கரெக்டான கேள்வி. இந்த ஏன் என்று கேட்கும் பொழுதுதான் அடி அமைப்புகளை நீங்க மனசுல தேக்கிக்க முடியும். இப்ப நான் அந்த இடத்துல விளக்குனேன். இங்கே மூன்று கொடுத்துருவேன். கேந்திராதிபத்திய தோஷம்ன்றதெல்லாம் அப்புறம் யாரோ ஒருத்தர் கேட்டார் கேந்திராதிபத்திய தோஷத்தை. அப்ப இந்த இடத்துல எட்டில் மறைகிறார், நட்பாக இருந்தாலும் சுபத்துவ வீடாக இருந்தாலும் ஒன்று தான் கொடுப்பேன். இங்கேயும் ஆனா இங்கே புதன் ரெண்டு வீடு, அதாவது தனிப்புதனாக இருக்கும்போது ரெண்டு, சேர்ந்து இருக்கும்போது ஒன்று. பத்தில் இங்கே இரண்டு, பதினொன்றில் இங்கே மூன்று கொடுப்பேன். ஏழுக்கு நிகரான பதினொன்றாம் இடத்து தன்மை, பன்னிரெண்டாம் இடமும் ரெண்டு கொடுப்பேன்.